திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருஞான சம்பந்த நாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருவியலூர் திருத்தல திருப்பதிகம் இது. தங்கிய இன்னிசை கூடும் தமிழ்ப்பதிகத் தொடை என்கிற இந்த பாமாலை இசைக்கப் பெறுகின்றது. இப்பதிகத்திற்குரிய பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ரூபகம். குரவம் கமழ் நறுமன் குழல் அரிவை அவள் வெருவ. குரவம் கமழ் நறுமன் குழல் அரிவை அவள் வெருவ. பொருவெங்கரி படவல்று அதம் உரிவை ஊடல் அணிவோன். ஓ அறவும் மலையே புனலும் இள மதியும் நகு தலையும் விரவும் சடையே அடிகட்கிடம் விரிநீர் வியலூரே. ஏ ஏ ஏறார் தரும் ஒருவன் பல ஒருவன் நிலையானான். ஆறார் தரு சடையல் அனல் ஒருவன் புரிவுடையான். மாறார் புறம் எரிய சிலை வலை வித்தவன் மடவாள் வீரார் தர நின்றானிடம் விரிநூர் வியலூரே. விரிநீர் வியலூரே.
செம்மன் சடை அவை தாழ்வுற மடவார் மனை தோறும் பெய்மின் பலியன நின்றிசை பகர்வார் அவர் இடமாம். உம்மென்றெழும் அருவி திரள் வரை பற்றிட உரை மேல் விம்மும் பொழில் கழுவும் வயல் விரிநூர்வியலூரே அடைவாகிய அடியார் தொழ அலரோன் தலை அதனில் மடவாரிடு பலி வந்துணல் உடையான் அவனிடமாம். கடையார்த்தர அகிலர் கழை முத்தம் நிறை சிந்தி மிடையார் பொழில் புடை சூழ்தரு விரிநீர் வியலூரே. என்னார் தரு பயனாய் அயனவனாய் மிகு கலையாய் பன்னார் தருமறையாய் உயர் பொருளாய் இறையவனாய் கண்ணார் தரும் உருவாகிய கடவுள் இடமெனலாம். விண்ணோரொடு மண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே வியலூரே. பசைவில் கொடுவருவேடுவன் அவனாய் நிலையறிவான் திசையுற்றவர் காண செருமலைவான் நிலையவனை அசையப் பொருதசையாவனம் அவனுக்குயர் படைகள் விசையர் கருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. மானாரறவுடையான் இரவுடையான் பகல் நட்டம் ஊனார் தரும் உயிரான் உயர் விசையர் விளை பொருள்கள் தானாகிய தலைவன் என நினைவர் அவரிடமாம். மேல் நாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. பொறுவாரெனக்கெதிரர் என பொறுப்பை எடுத்தான் தன் கருமால் வரை கரந்தோளுரம் கதிர் நீள் முடி நெறித்து சிரமாயின கதரச் செறி கழல் சேர்த்திருவடியில் விரலால் அடர்வித்தானிடம் விரிநூர் வியலூரே வியலூரே.
வலம் பட்டலர் மலர் மேல் அயன்மாலும் ஒரு வகையால் அலம்பட்டறி உண்ண வகையழலாகிய அண்ணல் உலம்பட்டழு தழல் தூணத நடுவே ஒரு உருவம் விளம்பட்டருள் செய்தானிடம் விரி நீர் வியலூரே. தடுக்கால் உடல் மறைப்பார் அவர் தவச்சீவரம் மூடி பிடக்கே முறை செய்வாரொடு பேணார் நமர் பெரியோர் கடல் சேர்த்தடு விடமுண்டமுதமரர் கருள் செய்த விடை தேர்தரு கொடியான் இடம் விரிநூர் விரிநீர் வியலூரே விரிநீர் வியலூரே. விளங்கும் பிறை சடைமேல் உடை விகிர்தன் வியலூரை தளம் கொண்டதோர் புகலீத்தகு தமிழ்ஞான சம்பந்தன் துளங்கும் துளங்கில் தமிழ் பரவி தொழும் அடியாரவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடுயர் விண்ணும் உடையாரே விண்ணும் உடையாரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம். தேவி சாந்தநாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி யோகானந்தேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறிகளிக்கும் வாதவூர்யம் கோன் திருவாசகம் என்னும் தேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அண்ணிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே. மாற்ற மனம் கழிக நின்ற மறையோனே, கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயெம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலாப் பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமா சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமி.